புத்தம் புது பொலிவுடன் maalainews.
மலைவாழ் மக்கள் வசிக்கும் 15 வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்க 81,000 ரூபாய் டெபாசிட் தொகையை வழங்கிய தேனி மாவட்ட தவெக தலைவர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே சோத்துப்பாறை அணைக்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது அகமலை ஊராட்சி. இந்த ஊராட்சியில் 10க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் மலைவாழ் மக்கள் அதிகம் வசித்து வருகின்றனர். சொக்கானலி கிராமத்தில் 4 ஆண்டுகளுக்கு முன்பு அரசினால் 35 தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு மின் இணைப்பு கொடுக்கப்படவில்லை. இது குறித்த தகவல் அறிந்த தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் மலைவாழ் மக்களுக்கு உதவ முன்வந்தனர். தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவர் லெப்ட் பாண்டி என்கின்ற பாண்டி சம்பந்தப்பட்ட கிராம மக்களை சந்தித்து 15 வீடுகளுக்கு தமிழக வெற்றி கழக நிறுவன தலைவர் விஜய் உத்தரவின் பேரில் மாநில செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின் பேரில் மின் இணைப்பு 15 வீடுகளுக்கும் வழங்குவதற்கான டெபாசிட் தொகை 81,000 ரூபாயினை மின் வாரியத்தில் செலுத்தினர். இவ்வாறு கட்டப்பட்ட தொகைக்கான ரசீதை 15 குடும்பங்களையும் வரவழைத்து அவர்களிடம் நேரடியாக ஒப்படைத்தனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.